தமிழ்நாட்டில் உள்ள சென்னையில் முதன்முறையாக 1500 புனிதர்களுடைய திருப்பண்டங்களின் அருங்காட்சி சென்னை குரோம்பேட்டை புனித அமலோ அன்னை ஆலயத்தில் நடைபெற்றது. அதற்கு தான் இன்றைக்கி நாங்கள் போயிட்டு வந்தோம். அதாவது 16ஆம் தேதி ஆகஸ்ட்டு போயிட்டு வந்தோம் நாங்கள். புனிதர்களின் திருப்பண்டங்கள் வைக்கப்பட்ட இடத்துல செல்ஃபோனெல்லாம் அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் என்ட்ரன்ஸில் மட்டும் வீடியோ எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆகஸ்ட் 2025 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடக்கவிருக்கும் இந்த நிகழ்வு உலகெங்கும் கொண்டாடப்படுகிற யூபிலி ஆண்டு 2025ஐ மையமாக வைத்து நடத்தப்படுகிறது. மேலும் தமிழ்நாட்டையும் தென்னிந்தியாவையும் சேர்ந்த ஆயிரக்கணக்கான திருப்பயணிகள் இதில் பங்கெடுப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புனிதர்களுடைய திருப்பண்டங்களின் அருங்காட்சி செங்கல்பட்டு மறைமாவட்டத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெறவிருக்கிறது. இதில் இறை தூதர், மறைசாட்சியர், இறை ஞானியர், மறைப்பணியாளர்கள் மற்றும் கத்தோலிக்க திரு அவையின் தத்துவ அறிஞர்கள் இவர்களுடைய புனித திருப்பண்டம் முதன்முறையாக தென்னிந்தியாவில் பொதுமக்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. குரோம்பேட்டை புனித அமலோற்பவ அன்னையின் ஆலயத்தின் பங்கு தந்தை அருட்தந்தை ஜி பாக்கிய ரெஜிஸ் கூறும்போது, இது ஒரு பெரு நிகழ்வு மட்டுமல்ல, வாழ்வில் ஒருமுறை நடக்கக்கூடிய இறை சாட்சிகளின் மாபெரும் கூட்டத்துடன் நடக்கிற ஒரு சந்திப்பு. இந்த மகத்தான புனித உணர்வை அனுபவிக்க நாங்கள் அனைவரும் இருகரம் விரித்து அழைக்கிறோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். புனிதர்களின் திருப்பண்டங்களை மரியாதை செய்ய வரும் திருப்பயணிகளுக்கு ஆன்மீக கனிகளை வழங்கும் வண்ணமாக பல்வேறு மொழிகளில் ஒப்புரவு அருட்சாதனம் மற்றும் திருப்பலியும் நிகழ்த்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்திய சுதந்திர தினத்தையும் புனித கன்னிமரியின் விண்ணேற்பு நிகழ்வையும் நினைவு கூறும் நாளான 15 ஆகஸ்ட் 2025 வெள்ளியன்று இந்த நிகழ்வு தொடங்கியது. சென்னை மயிலை உயர் மறைமாவட்ட மேதகு முன்னாள் பேராயர் முனைவர் AM Chinappa அவர்களால் நிகழ்த்தப்படும் சிறப்பு தமிழ் திருப்பலியோடு இந்நிகழ்வு தொடங்குகிறது. காலை 8:30 மணி அளவில் துவங்கப்படும் அந்நிகழ்வில் புனிதர்களின் திருப்பண்டங்கள் பவனியும் காட்சிப்படுத்தப்படுகிற திருப்பண்டங்கள் பற்றிய ஒரு கையேட்டு வெளியீட்டு விழாவும் நிகழ்ந்தது. ஆகஸ்ட் 2025 சனிக்கிழமை அன்று மாலை 6 மணிக்கு திருப்பலியை சென்னை மயிலை உயர்மறை மாவட்டத்தின் மேதகு ஆயர் முனைவர் ஜார்ஜ் அந்தோணிசாமி அவர்கள் நிறைவேற்றி சிறப்பிப்பார்கள். இறுதி நாளான 17 ஆகஸ்ட் 2025 அன்று தெலுங்கு, தமிழ், மலையாளம், ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் கலந்து நடத்தப்படும் ஒரு நிகழ்வாக நடைபெறும். நிறைவு திருப்பலி மாலை 6 மணிக்கு தஞ்சை மறைமாவட்ட ஆயர் மேதகு டி சகாயராஜ் அவர்களால் நிறைவேற்றப்பட்டு அதனைத் தொடர்ந்து கார்லோ அக்யூட்டிஸ் ஃபவுண்டேஷன் கேரளா நிறுவனத்தைச் சேர்ந்த அருட்தந்தை FM Kunnappalli அவர்களால் இரவு 8 மணிக்கு புனிதர்களின் திருப்பண்டங்கள் சிறப்பு ஆசீர் நிகழ்வும் நடத்தப்படும்.
நிகழ்வின் நாட்களில், அதாவது 15ஆம் தேதி, 16ஆம் தேதி, 17ஆம் தேதி காலை 7 மணி முதல் இரவு 9 மணி வரை பார்வையிடலாம். இடம் புனித அமலோற்பவ அன்னை ஆலயம், 318 GST road, குரோம்பேட்டை, சென்னை 44. அதாவது சரவணா ஸ்டோருக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது புனித அமலோற்பவ அன்னை ஆலயம். குரோம்பேட்டை சரவணா ஸ்டோர்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதற்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது புனித அமல அன்னை ஆலயம், குரோம்பேட். பங்கு பெறும் திருப்பயணிகளுக்கு ஒப்புரவு அருட்சாதனம் வழங்க அருட்தந்தையர் நிகழ்விடத்தில் இருப்பார்கள். தமிழக திரு அவையை பொறுத்தமட்டில் இப்பகுதியின் ஆன்மீக பாரம்பரியத்தையும் தனி மனித புனிதத்துவத்தையும் எடுத்துக்காட்டும் விதமாக இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அருட்தந்தை அசோக் கூறுகையில், புனிதர்கள் நம்மை விட்டு வெகு தொலைவில் இல்லை. காட்சிப்படுத்தப்படும் புனிதர்களின் திருப்பண்டங்கள் வழியாக அவர்கள் மீண்டும் நம்மோடு திருப்பயணத்தில் நடந்திட வருகிறார்கள் என்றார். இந்நிகழ்வை இத்திருத்தலத்தின் பங்கு தந்தையர்கள் அருட்தந்தை ஜி பாக்கியரஜிஸ், அருட்தந்தை பி அசோக் மற்றும் அருட்தந்தை ஜி மார்டின் OMD திருத்தலத்தின் பங்கு பேரவை மற்றும் தன்னார்வ தொண்டு குழுவினரோடு இணைந்து நடத்துகிறார்கள். நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நல்லா இருந்தது. எல்லா புனிதர்களுடைய திருப்பண்டங்களையும் பார்த்துவிட்டு வந்தோம். உடல் நலன், ஆன்மீக நலனுக்காக வேண்டிக் கொண்டு வந்தோம் நண்பர்களே. புனிதர்களின் திருப்பண்டங்களை பார்ப்பது எவ்வளவு அற்புதமான நிகழ்வு என்பது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. நீங்களும் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் 16, 17, அதாவது இன்றைக்கி நாளைக்கு மட்டும்தான் இருக்குது. அன்னைக்கு நீங்கள் போய் காலையில் 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் சென்று கலந்து கொண்டு வாருங்கள். ஏற்பாடுகள்லாம் சிறப்பான விதத்தில் செஞ்சுருக்காங்க. நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் வெளியில் விற்கிறாங்க, ப்ளஸ் கேண்டில்ஸ் விற்கிறாங்க. அது மாதிரி டொனேஷன்ஸ் எல்லாம் கூட கலெக்ட் பண்ணுறாங்க. அன்னதானமும் இருக்குது ஏழை எளியவர்களுக்கு. இத்தனை ஃபெசிலிட்டியும் நிறைந்ததாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே நாங்கள் எங்கள் குடும்பத்தோடு சென்று பார்த்துவிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் அனைவரோடு சேர்ந்து புனிதர்களின் திருப்பண்டங்களை சந்தித்துவிட்டு வாருங்கள். அவர்களுடைய அருளாசியை நிறைவாக பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். சர்ச்சிலேருந்து சரவணா ஸ்டோரையும் எடுத்திருக்கேன் பாருங்கள். சரவணா ஸ்டோர் சர்ச்சிலேருந்தே தெரியுது. ஸோ சரவணா ஸ்டோருக்கு எதிர்த்த மாதிரி தான் இது இருக்குது சர்ச்சு. அதனால் ரொம்ப சிரமப்பட தேவையில்லை. நல்லா தெரிஞ்ச லொக்கேஷன் தான், மெயின் ரோட்லேயே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒலிவ மரமும் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் அங்கே. அதையும் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன் நான். வெளியில் சர்ச்சுக்கு வெளியில் இருக்குது ஒலிவ மரம். அதை தொடாதீர்கள் அப்படின்னும் போட்டிருக்கு அங்கே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புனிதர்களை பற்றி அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.